हर घर तिरंगा अभियान तिरंगे की शान में एक यूनिक फेस्टिवल बन चुका है।
சரியா இன்னும் தெரியல. இன்னைக்கு தான் அது நான் ஆன் பண்ணி இருக்கிறேன்.
அவர் பேச ஹிந்தி எனக்கு தெரியாது.
அவசரமா ஃபோன் பண்ணியால அதுதானே ஃபர்ஸ்ட் வருது.
ஹிந்தில சொல்றாங்க, அதுல எங்களுக்கு ஒன்றும் புரியல.
அவர் ஃபேமிலியோட போட்டோம் எங்க ரேலி, அவர் ஃபேமிலியோட போட்டோ சுத்திட்டோம், ஜாலியா இருக்கட்டும்.
மதுரை மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
இப்போ எத்தனாவது இண்டிபெண்டன்ட் நிறைய பேர் தெரியாம இருக்கிறாங்க.
அது ஒரு அராஜகம் மாதிரி. ஆனா தேவையில்லாத
தேசத்து மேல இவங்களுக்கு சுத்தமா அக்கறை கிடையாது. அப்படிப்பட்ட ஆளுங்க இவங்களுக்கு கிடையவே கிடையாது.
அது நம்ம தாய்நாடு, அது அது நல்ல விஷயம் தான்.
அவங்க வயசுக்கு நம்ம சொல்லக்கூடாது. பட் இருந்தாலும் என்ன எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே சொல்றேன்.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only.
हर घर तिरंगा अभियान तिरंगे की शान में एक यूनिक फेस्टिवल बन चुका है।
And once again, the country is gearing up to celebrate the Festival of Independence with joy and enthusiasm through the Har Ghar Tiranga campaign. So, from August ninth to fifteenth, let's all join the Har Ghar Tiranga campaign with excitement and energy. Participate in the flag marches, fairs, rallies, and marathons associated with this campaign. Hoist the tricolor at your home and upload your selfie on Har Ghar Tiranga.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம யாருக்குன்னா ஃபோன் பண்ணுறோன்னா Modi ஹிந்தியில் பேசுகிறாரு, அது நிறைய பேருக்கு புரிய மாட்டுது. அவர் என்ன சொல்ல வராருன்னா, இப்போ ஆகஸ்ட் நைன்த்லேருந்து ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் வரைக்கும் ஒரு சின்ன கேம்பெயின் பண்ணலான்ற மாதிரி சொல்கிறாரு. ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த் இண்டிபெண்டன்ஸ் டேனால எல்லாருமே அவங்க வீட்டில் வந்து நேஷனல் ஃப்ளாகை ஏற்றுங்க, அன்னைக்கு ட்ரை கலர் ட்ரெஸ் போடுங்க, நம்ம நேஷனல் ஃப்ளாக்ல இருக்க கலர் ட்ரெஸ்ஸஸ் போடுங்கன்ற மாதிரி சொல்கிறாரு. இதை பற்றி மக்கள் என்ன நினைக்கிறாங்க, வாங்க அவங்க போய் கேட்கலாம். அம்மா, இப்போ Modi நம்ம ஃபோன் பண்ணோம்னா பேசுறாரு இல்லைங்களா?
பேசுறாரு.
என்ன நினைக்கிறீங்க?
அது தமிழ் ஹிந்தில சொல்றாங்க, அதுல எங்களுக்கு ஒன்றும் புரியல.
சொல்ல வராரு?
தமிழ்ல சொன்னா புரியும். ஆஹ் இங்கிலீஷ் நல்லா தெரிஞ்ச நாலேஜ் இருந்தவங்க நல்லா தெரியும். எங்களுக்கு அவ்வளோ தெரியல, தமிழ் தான் தெரியும்.
எனக்கு சரியா இன்னும் தெரியல. இன்னைக்கு தான் அது நான் ஆன் பண்ணி இருக்கிறேன். இன்னைக்கு தான் அது அதை பத்தி எனக்கு தெரியுது.
ஏதோ கேம்பெயின் பத்தி தான் பேசுறாங்கன்னு தெரியுது. ஏதோ அறிவிப்பு விடுறாங்க, கேம்பெயின் விடுறாங்கன்னா அதை வந்து மக்களுக்கு தெரியாத மாதிரி பண்றதுக்கு நிறைய வழி இருக்குது. அவங்க நினைச்சா எப்படி வேணா ப்ரொமோட் பண்ணலாம். இந்த ஒரு மார்க்கெட்டிங் கேம்பெயினை வச்சு தான் இவங்க பண்ணணும்னு எந்த ஒரு அவசியம் கிடையாது.
இது தேவையில்லாத பேச்சு. அவர் என்ன, அது தமிழ்நாட்டில் அவர் பேசுறது தேவையில்லை. எப்படின்னா தமிழ்லேயே கே சொல்லலாம். நமக்கு என்னென்னு லாங்குவேஜே புரியாது. அது தேவையில்லாத வேலை.
அவசரமா ஃபோன் பண்ணியால அதுதானே ஃபர்ஸ்ட் வருது. அதெல்லாம் என்ன கண்டென்ட்னு புரியல. அது ஏதோ ஸ்கீமுக்கு மார்க்கெட்டிங் பண்ற மாதிரி இருக்கு.
அவர் பேச ஹிந்தி எனக்கு தெரியாது. ஆனா அது கொஞ்சம் இது சொல்லி
அது என்ன சொல்றாருன்னு புரியல. அது இல்லாம ஒரு எமர்ஜென்சி கால் பண்றோம், அவரே அஞ்சு நிமிஷம் பேசுறாரு.
அது ஒண்ணுமே புரியல. அவர் ஃபுல்லா ஹிந்தியில பேசினா எப்படி புரியும் எங்களுக்கு? அவர் ஏன் பேசுறாருன்னே தெரிய மாட்டேங்குது.
அவங்க பண்றது எல்லாமே வந்து அவங்க வந்து சுயலாபத்தை ஈட்டணும்னு தான் பண்றாங்களே தவிர நம்ம வந்து அதை எப்படி இம்பாக்ட் ஆகிறோம் அப்படின்றது அவங்க நினைக்கிறது கிடையாது. இது எந்த ஒரு திட்டம் அவங்க கொண்டு வந்தாலும் குறை சொல்லணுன்ற நோக்கத்தினால நான் சொல்ல, பட் ஆனால் அவங்களுக்கு இது மூலியமா ஏதாவது ஆதாயம் இருந்தால் மட்டும்தான் அவங்க அதை பண்ணுவாங்க. ஸோ அதனால ரொம்ப டிஸ்டர்பிங்காக தான் இருக்கு.
அவர் என்ன சொல்ல வர்றாருன்னா, இப்போ independence day வர்றதுனால வந்து கேம்பெயின் பண்ணணும், ட்ரை கலர் கேம்பெயின் பண்ணணும் மாதிரி சொல்றாரு.
சரி, சரி.
எல்லார் வீட்டுல வந்து சுதந்திர கொடி ஏத்துங்க, ஆஹ் அன்னைக்கு சுதந்திர தின அன்னைக்கு ட்ரை கலர் ட்ரெஸ் போடுங்க, நம்ம கொடியில இருக்க கலர் ட்ரெஸ் போடுங்க மாதிரி சொல்றாரு.
ம்
இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
கண்டிப்பாக அது நம்ம ஒரு இந்திய குடிமகன்னா அது போட்டு தான் ஆகணும். அவர் சொல்கிற இதுக்கு வந்து நம்ம அது ஏற்றுக்கிற விஷயம்தான், அது போடணும்.
இது நிறைய கட்சி மாதிரி பேசிடுவேன், அது வேண்டாம், அது இந்த டாபிக் வேண்டாம். ஆனால் அது சொல்றது எதுக்கு சொல்கிறாங்கன்னு தெரியல. ஆனால் நிறைய மாற்ற வேண்டிய விஷயங்கள்லாம் தமிழ்நாட்டில் நிறைய இருக்குது. இந்த எப்படி சொல்றதுன்னா, அந்த நிறைய கொலைகள்லாம் நடக்குது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயம் நடக்குது. அதுக்கு ஏதாச்சும் ஒரு கருத்தை சொல்லலாம்.
நல்லதுதான் மேடம். எல்லாருக்கும் நாட்டுப்பற்று வரும், அது ஒரு நல்ல விஷயம் தான்.
நிச்சயமா நம்ம வந்து தேசத்தை கொண்டாடணும்னா நமக்கு வந்து இது மாதிரி இண்டிபெண்டன்ஸ் கிடைச்சதும் வந்து கொண்டாட தான் செய்யணும்.
இது வந்து நம்ம இந்தியா நாட்டோட இதுதான். அது நம்ம வீட்டில் கம்பல்சரி கொடி ஏற்றுறது நல்லது தான். அது நம்ம தாய் நாடு, அது அது நல்ல விஷயம் தான். அது அது எந்த ஒரு குறையும் சொல்ல முடியாது.
சரி, அது அவங்க கருத்து, அவங்க ஒரு கேம்பெயினிங் எடுத்துக்கிறாங்க, பண்றாங்க, பண்ணட்டும். நம்ம அது நம்ம விஷயம் என்னமோ அதை பத்தி நம்ம பண்ணணும்.
அவர் வந்து அவர் வீட்லயே கொடி ஏற்றிக்க சொல்லுங்க. அவர் யாருமே சப்போர்ட்டும் பண்ண மாட்டாங்க. அவர் சொல்றதை நாங்கள் எதுவுமே கேட்டுக்கவும் மாட்டோம்.
இந்தியா ஃபிளாக்குங்கிறது அது நம்மளோட அடையாளம். அது வந்து நம்ம independence day கொண்டாடலாம்.
ஆனால் அதுக்காக வந்து ஒரு பத்து நாள் இந்த ட்ரெஸ் போடுறதுனாலயோ ஒரு நாள் நம்ம பண்ணுறோம், அதுக்காக தான் independence day வந்து அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, அன்றைக்கி நம்ம பண்ணலாம். ஆனால் தொடர்ந்து வந்து இது மாதிரி வந்து அவங்க கொடி போட சொல்கிறது, வீட்டுக்கு மேலே கொடி காட்டுறது, லாக்டவுனில் வந்து தீபம் ஏற்றுங்க சொன்னது, இது எல்லாமே வந்து அவங்க வந்து வெளிநாடுகள் போகும்பொழுதும் இல்லை மக்களை பற்றி வந்து அவங்க பேசும் பொழுதும் எங்களுக்கு பார்த்தீங்களா இவ்வளோ சப்போர்ட் இருக்குது, மக்கள் எங்களை தான் நம்பி இருக்கிறாங்க அப்படின்னு வந்து வெளிநாட்டில் இவங்க பேசுறதுக்காகவும் இந்த நாட்டில் இவங்க இன்ஃப்ளூயன்ஸை கொடுக்கறதுக்காகவும் தான் பண்ணிட்டு இருக்கிறாங்களே தவிர தேசத்து மீதுலாம் இவங்களுக்கு சுத்தமாக அக்கறை கிடையாது. அப்படிப்பட்ட ஆளுங்க இவங்களுக்கு கிடையவே கிடையாது.
போடுறது நல்லதுதான், அதனால ஒன்றும் இல்லை. நம்மளோட சுதந்திரம் இல்லையா, அது நம்ம இது பண்ணி தான் ஆகணும்.
பட் இந்த ட்ரெஸ் இதெல்லாம் வந்து அதெல்லாம் அவ்வளோதுக்கு இந்த தேவையில்லாத விஷயம் தான் அது வந்து.
இதே மாதிரி ஒரு ரேலி போகணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. எல்லாருமே வந்து அவங்க அவங்க வண்டியில வந்து ஒரு ஃபிளாகை வச்சுக்கிட்டு ஒரு ரைட் மாதிரி போங்க, இல்லை நீங்க எங்கன்னா போறதுனாலும் வண்டியில ஃபிளாக் வச்சுக்கிட்டு போங்கன்ற மாதிரி அதுவும் சொல்லியிருக்காரு. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அதான் பார்த்துட்டு இருக்கீங்களா, வயநாட்டில் ஒரு நிலச்சரிவு நடந்திருக்கு, எத்தனையோ உசுறு போகுது. அதே மாதிரி நிறைய கிராமங்கள் என்ன சாதி சாதி சண்டைகள் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த மாதிரி விஷயத்த மாற்றலாம், அதுக்கு முற்போக்கு எடுக்கலாம். இப்போ தேவையில்லாமல் இந்த பைக்கில் போகிறது அது ஒரு அராஜகம் மாதிரி. அதெல்லாம் தேவையில்லாத அவங்க வயசுக்கு நம்ம சொல்லக்கூடாது. பட் இருந்தாலும் என்ன எனக்கு கண்ணுக்கு தெரிஞ்சே சொல்கிறேன்.
பைக் ரைடு போகணும்.
எதுக்கு ரேலி பண்ணோம்?
ரேலி பண்ணும். ஆமாம்,
விலைவாசி ஏத்துனதுக்கு தான் ரேலி பண்ணோம்.
ரேலி பண்ணும். ம்
அதுக்கு தான் ரேலி பண்ணோம்.
ஆனா இதுக்கு வந்து தமிழ்நாட்டுல வந்து டிஎம்கே வந்து அதுக்கு ஆப்போசிட் பண்றாங்க, இல்ல முடியாது வேணான்ற மாதிரி. இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அது கட்சி பற்றியில் நம்ம சொல்கிறதுக்கு ஒன்றும் இது இல்லையாம்மா. அது வேணாம், அது ஒன்றும் எனக்கு அந்த ஐடியாலாம் கிடையாது. அதெல்லாம் நாங்கள் சொல்கிற மாதிரி.
சரிங்க ஐயா.
இல்லை, எல்லா ஃபிஃப்டீன்த் ஆகஸ்ட்டுமே வந்து பீச்சஸ் இல்லைனா வந்து பப்ளிக் பிளேசஸ்ல எல்லா ஸ்டேட்லேயுமே எல்லா டிஸ்ட்ரிக்ட்லேயுமே ஏதோ ஒரு ஈவெண்ட் நடந்துக்கிட்டே தான் இருக்கு. அது இவர் வந்து தான் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அது தானா எப்பயுமே நடக்க தான் போகுது.
எப்படி சொல்லுங்க, இப்போ எத்தனாவது இண்டிபெண்ட்டு நிறைய பேர் தெரியாமல் இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி பண்ணது நல்லது தான்.
அப்படி பண்றது வந்து செகண்டரி. அந்த ஃபிளாகுக்கு உண்டான அந்த ரெஸ்பெக்ட், இதுக்கு பதிலாக அந்த ஃபிளாக், நேஷனல் ஃபிளாக் எவ்வளோ ரெஸ்பெக்டா நம்ம ட்ரீட் பண்ணோம் அப்படி சொல்லி அதை பத்தி அவேர்னஸ் கிரியேட் பண்ணாங்கன்னா இன்னும் பெட்டரா இருக்கும்னு நினைக்கிறேன்.
மக்களுக்கு வந்து தேசத்தின் மீது பற்று ரொம்ப ஜாஸ்தியா இருக்குது. இவங்க வந்து தேசப்பத்தி நம்ம கொண்டு சொல்லிக் கொடுக்கணும்னு எந்த ஒரு அவசியம் கிடையாது.
அது நல்ல விஷயம் தான் மேடம். அது எனக்கு தெரிஞ்சு கொடி வைக்கிறது நல்லது தான். அன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நம்ம இந்தியான்னு ஒரு இது இருக்கும்போது நம்ம கொடி வச்சுன்னு போகிறது நல்லது தான்.
அவர் ஃபேமிலியோட போட்டோம் எங்கன்னா ரேலி, அவர் ஃபேமிலியோட போட்டோ சுற்றுட்டோம், ஜாலியாக இருக்கட்டும். எங்களை எதுக்கு நோண்டுறாரு தெரியல அவரு. காங்கிரஸ் வந்தால் பரவாயில்ல, நாங்கள் அவர் சொல்கிறது வேணா செய்வோம். Modi சொன்னால் நாங்கள் எதுவுமே செய்ய மாட்டோம். அவருக்கு எங்களுக்கு சம்மந்தமே கிடையாது. Modi rejected.
Madurai மகன்யாஸ் பெண்களுக்கான பிரத்யேக ஆடையகம் மகத்தான ஆடி சேல் ஐந்து முதல் ஐம்பது சதம் வரை தள்ளுபடி.
Hola! Your dream vacation to Bali starts from rupees twenty-two thousand nine hundred ninety-nine only.
Minnambalam dot com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.